Chilli Chips நிகழ்ச்சியினுடைய அடுத்த ஒரு நபராக இணைந்திருக்கக்கூடிய ஒரு நபர், மிக முக்கியமாக, அதாவது இந்த போடியார் திரைப்படத்தினுடைய மிக முக்கியமான ஒரு நபர், இந்த திரைப்படத்தினுடைய கதாநாயகன் அவர்கள் பல திரைப்படங்களில் நடித்திருந்தாலும் இந்த திரைப்படத்தில் அவருக்கு ஒரு மாறுபட்ட கதாபாத்திரம் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில அதையும் அழகாக நடித்திருக்கக்கூடியவராக இருக்கிறாரு. எனவே எல்லாருக்குமே இவரை தெரிஞ்சிருக்கக்கூடியதாக இருக்கும். அவர்தான் எங்களுடைய மட்டுமண் கலைஞர் ஜனா ஆர்ஜே அவர்களை இந்த தருணத்தில் நாங்கள் இந்த நிகழ்ச்சியோடு இணைத்துக் கொள்வதில் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவரையும் நாங்கள் welcome பண்ணிக்கொள்ளலாம்.
மட்டக்களப்பு மண் வாசனையுடன் வெளிவருகிறது போடியார் நடுத்தர நீள திரைப்படம். இலங்கை தமிழ் சினிமாவை வணிகமயமாக்கும் முயற்சியில் அடுத்த மைல் கல்லாக வெளிவருகிறது போடியார். காணத் தவறாதீர்கள். இம்மாதம் 23ஆம், 24ஆம் மற்றும் 25ஆம் திகதிகளில் மட்டக்களப்பு விஜயா திரையரங்கில் டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள இன்றே அழையுங்கள்.
இதுதாண்டா எங்க ஊரு, அதுக்கு இங்கு ஈடு ஏது, இருமாப்பா வாழும் எங்க வேகம் பாரு.
போடியார் திரைப்படத்தினுடைய கதாநாயகன் ஜனா ஆர்ஜி அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. இவரை ஆர்ஜே ஜனா அப்படின்னு கூப்பிடுவாங்க. வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கும். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்ல சுகமா இருக்கிறேன். நான் போடியார் திரைப்படத்துல பார்த்தா ஜனா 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 என்ற மாதிரி தான் நிறைய விஷயங்கள் ஓடிக்கொண்டிருக்குது. காட்சிகளை பார்த்தீங்கன்னா ஜனாவினுடைய காட்சிகள் வந்து மிக தத்ரூபமாக அந்த சிறு சிறு துண்டுகளை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த போடியார் திரைப்படத்துக்கு நீங்கள் எவ்வாறு தெரிவு செய்யப்பட்டீர்கள்?
எனக்கு ஃபஸ்ட் டைமே சொல்லிட்டாங்க. கோடிசனா கால் பண்ணி சொன்னார், நீங்களும் நிலுவும் சேர்ந்து ஒரு படம் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன், கூடிய சீக்கிரம் ஷூட் ஸ்டார்ட் பண்ணிடுவோம்ட்டு. அந்த வகையில் வந்து இந்த படம் அவர்கிட்ட மைண்ட்லேயே ஃபிக்ஸ் ஆகி இருந்துரு போல், இந்த கேரக்டருக்கு நான் செட் ஆவேன்னு சொல்லி அதன் மூலமாக செலக்ட் பண்ணிட்டாங்க.
சரி, இப்ப இந்த திரைப்படத்துல நடித்திருக்கக்கூடிய அனுபவம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கு?
உண்மையிலே டிஃப்ரெண்ட்டான அனுபவம் தான். என்னென்னு சொன்னால், பேசிக்கலி நார்மலாக வந்து இந்த நெகட்டிவ் ஷேட் தான் கூட பண்ணிகிட்டு இருக்கிறது. நான் கேட்டு வாங்குறது அப்படியான கேரக்டர்ஸ் வந்து. அப்போ இந்த படத்துக்கு தெரிவு செய்யும்போது என்ன சொன்னார், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நீங்கள் வளமையாக செய்ததை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக, அதாவது ஒரு comedy கலந்த ஒரு சீரியஸான பர்சன் ரெண்டும் இருக்கும். ஒரு நாணயத்திற்கு ரெண்டு பக்கம் மாதிரி இந்த இதுலேயும் வந்து நான் காமெடியாகவும் என்ன பார்ப்பீங்க, சீரியஸாகவும் என்ன பார்ப்பீங்க, ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் காட்டி நடிக்கணும். கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருந்துச்சு அப்படி பண்ணும்போது வந்து. ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் படம் பார்க்கக்குள்ள.
நீங்க இந்த திரைப்படத்துல நடிக்கும்போது உங்களோடு இணைந்து நடித்திருக்கக்கூடிய சக நடிகர்கள் அவர்களோடு இடம்பெற்றிருக்கக்கூடிய அனுபவங்கள் எப்படி இருந்தது?
எல்லாருமே வந்து கதையை உள்வாங்கி நடிச்சிருக்காங்கன்னு தான் சொல்லுவாங்க. கஷ்டப்பட்டு எல்லாரும் அவங்க அவங்களோட பெஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. ஸ்பெஷலாக அந்த போடியார் கேரக்டர், அந்த போடியார் தான் வந்து கதையோட மெயின். என்னை பொறுத்தவரைக்கும் படத்தோட ஹீரோன்னு சொன்னால் அவரை தான் சொல்லலாம். இந்த அவரை வச்சு தான் அந்த கதை மூவ் ஆகுது. ஸோ அவர் இப்போ அவங்களோட ஏஜுக்கு வந்து அவங்க அந்தளவு ரிஸ்க் எடுத்து அவ்வளோ கூட டேக் போகாமல் அவ்வளோ செய்கிறது பர்ஃபெக்டான ஒரு விஷயம். ஸோ எனக்கு அவர்கிட்ட ஆக்டிங் வந்து பர்சனலாகவே பிடிச்சிருந்துச்சு. அதை தாண்டி வந்து இனி கொழும்பு ஆர்டிஸ்ட் 2 பேர் இருக்காங்க, எங்களோட ஹீரோயின்ஸ் 2 பேர். அவங்கள ஏர்லியாகவே எனக்கு தெரியும், நல்ல ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அவங்களோட ஒர்க் பண்ணக்குள்ளே வந்து எனக்கு கம்ஃபர்ட் ஃபீல், என் ஏற்கனவே பழக்கம் இருக்கிறபடினால நல்ல கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணி நாங்கள் ஆக்ட் பண்ணோம். ஆனால் என்ன ஒரு சம்பவத்தை சொல்லணும்னு சொன்னால், இவங்க நம்மளோட ஹீரோயின் ஒரு ரொமான்ஸ் சீன் ஒன்று இருக்குது. என்னை பார்த்தா அவங்களுக்கு ரொமான்ஸ் வரல, ஆனால் அவங்களோட ஃப்ரெண்டை பார்த்தோன்னே வந்து ரொமான்ஸ் வந்துருச்சு. அந்தளவுக்கு அவங்க அப்படி ஒரு பாண்டிங் வச்சுருந்தாங்க. அதுதான் ஏன்னா அண்ணா சொல்லிட்டார், அந்த சீன் வந்து ஒரு வயலுக்கு நல்ல ஒரு சாங் சீனில் வந்து அந்த ஒரு முக்கியமான லைன்ஸ் ஒன்றுக்கு அந்த சீக்வன்ஸ் வரும். அப்போ 2 பேரும் ஐ கண்டெக்ட் வச்சு ரொமான்ஸ் பண்ணி கொண்டு இருக்கோம். அப்போ அவங்க இருந்து பார்க்குறா, நானும் கஷ்டப்பட்டு அந்த ரொமான்ஸ் எடுத்து, நான் ரொமான்ஸ் பண்ணுறதே பெரிய விஷயம். அதுலேயும் அதை பார்த்து அவங்கள பண்ணி கொண்டு இருக்கும்போது அண்ணா சொன்னேன், இல்லை செட் ஆகலை, செட் ஆகலை, இல்லை டேக் போகுது, டேக் கூட போனோன்னா அவ மற்ற சீரியஸான சீனெல்லாம் டேக் அவ்வளோ எடுக்கலை, அந்த ஒரு சீனுக்கு தான் அவ்வளோ டேக் போயிருக்குன்னு நினைக்கிறேன். அதை தாண்டி உடனே இப்போ இருங்க உங்களுக்கு ரொமான்ஸ் வரும்னே அவன் வந்து நின்றாங்க.
நான் நினைக்கிறேன்
சரி ஓகே ரொமான்ஸ் பக்கா.
இந்த தென்னிந்திய திரைப்படங்கள்ல வந்து கண்ணாடியை வச்சுட்டு ரொமான்ஸ் பண்ற மாதிரி.
அப்படிதான் கிட்டத்தட்ட.
சரி, இப்படி சுவாரஸ்யமான சம்பவங்கள் பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல இந்த டெக்னிக்கல் வைஸா இப்ப குறிப்பிட்ட ஒப்பிட்ட அளவுல வந்து எங்கள்கிட்ட மட்டக்களப்பு மாவட்டத்துல டெக்னிக்கல்ன்றது மிக மிக குறைவா இருந்தது. ஒரு நடிகனாக நீங்க நிறைய திரைப்படங்கள்ல நடிச்சிருப்பீங்க. ஸோ அதுக்கும் இதுக்குமான மாறுபாடு இன்னும் இன்னுமான விஷயங்கள் எங்களுக்கு கிடைச்சா நல்லம் அப்படின்ற மாதிரி இருந்தா என்ன?
டெக்னிக்கல் விஷயத்தில் சொல்லணுமெண்டா இருந்ததுக்கு எல்லாரும் பெஸ்ட் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னால் முதல் முதல் பணியாற்றிய படங்களை விட இப்போ இதில் வந்து அட்வான்ஸாக மாறி இருக்காங்க. இந்த சிக்கல் அவங்களுக்கு தான் உண்மையான மெயின் thank பண்ண வேண்டிய விஷயம் வந்து நாங்கள் ஸ்க்ரீனுக்கு முன்னுக்கு வந்துடும், எங்களை எல்லாருக்கும் தெரியும். ஆனால் திரைக்கு பின்னுக்கு இருக்கிறவங்க தான் அவங்களோட உழைப்பு போட்டால் தான் நாங்கள் அதில் ஸ்க்ரீனில் நல்லா வரையலாம். ஸோ எல்லாருமே பர்ஃபெக்ட் ஒர்க். சங்கர்ஜன் வழக்கத்தை விட இதில் பிஜிஎம்மும் சாங்ஸும் பட்டையை கிளப்பியிருக்கார். இந்த சாங்ஸ் வந்து 100K views போயிருக்கு ஒரு சாங் வந்து. என்ன நாங்களே எதிர்பார்க்கல அந்தளவு ரீச் ஆகும்னு சொல்லி. அப்போ இப்போ வரைக்கும் கொழும்புலேயும் சரி அந்த பாட்டை கேட்டுட்டு நல்லா பண்ணியிருக்காங்க, சாங் நல்லா இருக்குது, இதுக்கு வேண்டிய படம் பார்க்க இப்போ கொழும்பு ரிலீஸ் என்று கேட்குற அளவுக்கு வச்சுருக்குன்னு சொன்னால் பட் மியூசிக் ஒர்க்கில். அதை தாண்டி கேமராமேனை சொல்லணும், டேவிட். சவாலான இது இடங்களில் வந்து என்ன அவ்வளோ வெயில், அந்த இதுலேயும் அதுக்கேற்ற மாதிரி செட் பண்ணி கேமராவெல்லாம் செய்யணுமென்ற ஒரு கேமரா ஒர்க் அப்படி பார்க்கணுமென்று அந்த வெயில் இது பார்க்காம ஷூட் பண்ணியிருந்தாங்க. என் அண்ணா சொன்ன மாதிரி நாங்கள் எங்களுக்கு ஒரு அடுத்த டேக் வர வரைக்கும் நாங்கள் ரெஸ்ட் எடுப்போம், அவங்களுக்கு ரெஸ்ட் இல்லை. ஸோ அவங்க அப்படி கண்டினியூஸாக ஒர்க் பண்ணதெல்லாம் பெரிய விஷயம். மற்ற ஆர்ட் டைரக்டர் இவங்க அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கட்டும், எல்லாருமே பெர்ஃபெக்ட் ஒர்க். ஏன்னா நிறைய ஆர்ட் டிரெக்ஷன் ஒர்க் வந்து படத்தில் இருக்குது. அந்த பழங்காலத்து விஷயங்களை வந்து திரையை கொண்டு வரன்றது சரியான சவாலான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம காலகட்டத்தில் வந்து அதுக்கான வசதிகள் சரியான குறைவு. அப்படி இருந்தும் இந்த படத்தில் வந்து ஆர்ட் டிரெக்ஷன் ஒர்க் வந்து பக்காவாக இருக்குது. ஸ்க்ரீனில் பார்க்கக்குள்ள கட்டாயமாக இருக்கும்.
குறிப்பாகவே இந்த போடியார் திரைப்படம் பல திரைப்படங்களை இயக்கியிருக்கக்கூடிய இயக்குனர் கோடீஸ்வரன் அவர்கள் இயக்கியிருக்கிறாங்க. உண்மையிலேயே நான் சொல்லியிருந்த மாதிரி ஒரு சமூக கருத்தை கொண்டிருக்கக்கூடிய சமூக பாணியான ஒரு கருத்தை மையமாக வச்சிருக்கிறாங்க. என்னதான் தயாரிப்பாளர் ஒரு கதை கதவை கொடுத்தாலும் அதை உயிரோட்டமாக கொடுப்பது என்பது ஒரு இயக்குனருடைய கடமையாக இருக்கிறது. அந்த வகையில் அது பற்றிய அனுபவங்கள் அப்படி இருக்கு?
நான் தான் சொன்னேன், அண்ணா வந்து ஒர்க் வாங்க அவர்கிட்ட இப்போ என்ன இருந்தாலும் அவங்களோட பெர்ஃபெக்ஷன் வந்து கட்டாயம் இருக்கணும். அப்போ அவங்க வந்து இந்த கேரக்டருக்கு வந்து நாங்கள் எவ்வளோ தான் பெஸ்ட்டாக நடித்தாலும் அவருக்கு இந்த கதாபாத்திரத்துக்கு இந்த ஆக்டிங் இந்த அளவு இந்த லிமிட் ஒன்று இருக்கும். ஆக்டிங் ஒரு லிமிட், அந்த லிமிட்டை தாண்டாமல் நாங்கள் நடிக்கணும். ஸோ அதில் அவர் கரெக்டாக இருந்தார். எல்லோரும் கரெக்டாக ஒர்க் வாங்கியிருக்கார். அது நீங்கள் தான் எல்லோரும் பார்த்து சொல்லணும்.
நிச்சயமா கட்டாயம் பார்க்கறதுக்கு ஆவலா இருக்கிறோம். இன்னும் ஒரு இறுதியா ஒரு கேள்வி கேட்கணும். மட்டக்களப்புல என்ன ஒரு திரைப்படத்துல நடிச்சிருந்தாலும் அவர்கள் தென்னிந்தியாவில் பிரகாசித்து தங்களுக்கான ஒரு அங்கீகாரத்தை பெறக்கூடிய வகையில தான் இங்க உருவாகக்கூடிய திரைப்படங்கள் எல்லாருக்குமே கைகோர்க்கக்கூடியவா இருக்குது. அடுத்த கட்டம் உங்களையும் நாங்கள் அங்க பார்க்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் என்று நாங்கள் நினைக்கிறோம் இல்லை அந்த போடியார் திரைப்படம் வாயிலாக?
வெயிட் பண்ணுவோம். ஏன்னா எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் கேட்குற ஒரு இது, ஏன் நீங்கள் india போய் படம் பண்ணல? பண்ணுறது விஷயம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம நாட்டில் நம்ம ஷைன் பண்ணாமல் அங்கே போயிட்டு ஷைன் பண்ணி எந்த இது இல்லை. இன்னொரு ஆளுக்கு நான் வேலை செய்யணும் இல்லை. ரெண்டு நாட்டில் எந்த மக்களுக்கு நான் முன்னுக்கு நின்று இவர் ஒரு இப்படி ஒரு ஆர்டிஸ்ட் என்ற அளவுக்கு நான் தெரிய வச்சுட்டு அதுக்கு பிறகு பார்க்கலாம்.
இந்த விஷயத்தை தான் நான் இவரிட்ட இருந்து எதிர்பார்த்தேன். நான் எங்களோட நாட்டில் வந்து நிறைய கலைஞர்கள் இருக்கிறாங்க, நிறைய வளங்கள் இருக்குது, நாங்கள் ஏன் இன்னொரு நாட்டுக்கு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணப்பாட்டுக்கு வந்துட்டாங்க. இப்போ வரக்கூடிய இந்த சினிமா உலகம் எங்கள்கிட்டையும் நிறைய வளர்ச்சிகளை கண்டுத்து இனி வரும் காலங்களில் வித்தியாசமான நிறைய படைப்புகளை நாங்கள் கொடுக்க வேண்டும்னு சொல்லிச்சுன்னா சிறந்த தயாரிப்பாளர்கள் எங்களோடு கைகோர்த்தால் நாங்கள் இன்னும் இன்னுமான அதிகமான படைப்புகளை நாங்கள் வெளியிட முடியும். போடியார் போன்று 1000 போடியார்களை உருவாக்கக்கூடிய கலைஞர்கள் எங்கள் மத்தியில் இருக்கிறார்கள். எல்லா வளங்களையும் கொண்டு நாங்கள் செய்யக்கூடிய அத்தனை தத்ரூபமான விடயங்களும் இருக்கிறது என்பதை இந்த தருணத்தில் நாங்கள் சொல்ல வேண்டும். இன்னொரு இடத்துக்கு தான் நாங்கள் போய் ஷைன் பண்ணணும் இல்லை, எங்களோட நாட்டில் நாங்கள் ஷைன் பண்ணால் நாங்கள் தான் ராஜான்ற மாதிரி இந்த திரைப்படம் வெளிவர இருக்குது. மறக்காதீங்க. எப்போ பார்க்கலாம்?
கட்டாயம். ஃபஸ்ட் வந்து சில்லி சிப்ஸ் நேயர்களுக்கும் சில்லி சிப்ஸ் நிறுவனத்துக்கும் என்னோட நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். படத்தை வந்து கட்டாயம் பாருங்கள். 23, 24, 25ஆம் தேதிகள் வந்து ரிலீஸ் ஆகுது படம். 23க்குரிய டிக்கெட்ஸ் அவ்வளவும் சோல்ட் அவுட் ஆகிட்டு 24ஆம் தேதிக்கு மட்டும்தான் டிக்கெட் இருக்குது. ஏன்டா 25ஆம் தேதியும் சோல்ட் அவுட் ஆகிட்டு. ஸோ 24ஆம் தேதி 10:30 மணி, 2:30 மணி, 5 மணி காட்சிகள் இருக்குது. இந்த 3 காட்சிகளுக்குமான டிக்கெட்டுகள் இருக்குது. இப்போயே புக் பண்ணிங்கன்னா படம் பார்த்துடலாம்.
நிச்சயமா இன்றைய தினம் இந்த சில்லி சிப்ஸ் ஊடாக நேர்காணலோடு இணைந்து கொண்ட ஜனா ஆர்ஜி அவர்களுக்கும் மிக்க நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இனிவரும் காலங்களில் உங்களுடைய பயணம் சிறப்பாக அமைய நாங்களும் கைகோர்த்து நிற்போம். இது மட்டுமல்லாது மீண்டும் ஒரு முறை இலைமறை காய்களாக இருக்கக்கூடிய உங்களையும் உங்கள் கலைஞர்களையும் அடையாளம் காண்பதில் சில்லி சிப்ஸ் ஆகிய நாங்கள் கைகோர்த்து நிற்போம். எப்பொழுதும் உங்களுக்கு துணையாக நிற்போம். மீண்டும் மற்றொரு காணொலியூடாக சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் கிருஷிகா லிதுர்ஷன். நன்றி நேயர்களே.
மட்டக்களப்பு மண் வாசனையுடன் வெளிவருகிறது போடியார் நடுத்தர நீள திரைப்படம். இலங்கை தமிழ் சினிமாவை வணிகமயமாக்கும் முயற்சியில் அடுத்த மைல் கல்லாக வெளிவருகிறது போடியார். காணத் தவறாதீர்கள். இம்மாதம் 23ஆம், 24ஆம் மற்றும் 25ஆம் திகதிகளில் மட்டக்களப்பு விஜயா திரையரங்கில் டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள இன்றே அழையுங்கள்.
இதுதாண்டா எங்க ஊரு, அதுக்கு இங்கு ஈடு ஏது, இருமாப்பா வாழும் எங்க வேகம் பாரு.